ஹலோ ஆல், நமஸ்காரம். நான் இதுக்கு முன்னாடியே கம்யூனிட்டியில் போட்டிருந்த மாதிரி இன்னிலேருந்து EXAM TIPS சம்மந்தமாக தான் நான் வந்து வீடியோ போடலான்னு இருக்கேன். நிறைய பேரண்ட்ஸ்க்கு, நிறைய குழந்தைகளுக்கு எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகிடுறது. நம்மெல்லாம் படிக்கிற காலத்தில் நமக்கு மட்டும்தான் அந்த எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்ச் இருந்தது. நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் பெருசாக இருந்த மாதிரி தெரில. எங்கள் அப்பாக்கெல்லாம் நான் 10th முடிச்சுட்டு ஈவினிங் பேப்பரில் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணும்போது, ஏன் இந்த வருஷமா 10th அப்படின்னு கேட்டார் எங்கள் அப்பா. 1 ரூபாயோ 1.25 ரூபாயோ காசு வேணும் பேப்பர் வாங்குறதுக்குன்னு வெயிட் பண்ணேன். அப்பா ஸ்கூல்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து வரணும்னு. நீ இந்த வருஷமா 10th அப்படின்னு கேட்டார் எங்கள் அப்பா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் எந்த கிளாஸ் படிக்கிறேன்னு ஞாபகம் இருக்காது எங்கள் அப்பாவுக்கு. அடுத்த ஜெனரேஷன் எங்கள் ஆத்துக்காரருக்கு குழந்தைகள் எந்த கிளாஸ்ன்னு தெரியும், எந்த செக்ஷன்னே தெரியாது. ஏவா பியா சியா டியா அதெல்லாம் எதுவும் தெரியாது. இப்படித்தான் நம்ம காலெல்லாம் ஓடிட்டு இருந்தது. ஆனால் நான் ஒரு பிரின்சிபலாக பார்க்குறேன். ஃபிசிக்ஸ் எடுத்து வச்சுட்டு, மேக்ஸ் எடுத்து வச்சுட்டு, பயாலஜி எடுத்து வச்சுட்டு, தமிழ் எடுத்து வச்சுட்டு, ஹிந்தி எடுத்து வச்சுட்டு, நீ இதில் இது பெண்டிங் வச்சுருக்க, அதில் அது பெண்டிங் வச்சுருக்க, இதை பண்ணியா அதை போனியா, அதை வச்சியா இதை வச்சியா, இதை படிச்சியா இதை எழுதுனியா, அதில் மிஸ்டேக்கு இதில் மிஸ்டேக்கு, அதை ஒமிட் பண்ணிட்டேன் இதை ஒமிட் பண்ணிட்டேன், இந்த கேள்விக்கு அதை எழுதிட்டேன் அந்த கேள்விக்கு இதை எழுதிட்டேன்னு போட்டு பாடா படுத்தி பம்பரமாக ஆட்டி, எனக்கு ஃபீஸு கட்டுறோமே இதெல்லாம் கேட்கக்கூடாதான்னா கேட்கணும். நான் கேட்கக்கூடாதுன்னெலாம் சொல்லலை. ஆனால் நம்ம போடுற ப்ரெஷர் இருக்கே ஆஸ் அ பேரண்ட்டாக தாங்க முடியாத ப்ரெஷர். அதுவாக உங்களை ஃபீஸு கட்டி இந்த ஸ்கூலில் சேருன்னு கேட்டுதா? நீங்களா தானே கட்டினீங்க. அதுக்கு படிக்கணுங்கிற பொறுப்புணர்வை தான் நம்ம ஊட்டணும். பொறுப்புணர்வை ஊட்டாமல் மார்க் வாங்கணுங்கிற ஸ்ட்ரெஸ்ஸை அழுத்தத்தை கொடுத்தோம்னா ரிசல்ட்டு வராது. இது நம்மள எத்தனை பேரண்ட்ஸுக்கு எத்தனை தடவை சொன்னால் புரியும்னு தெரியல எனக்கு. நான் வாய் வலிக்க வலிக்க எத்தனையோ வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். மேம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு மேம், படிக்கிற பசங்களோட அப்பா அம்மா அப்படி தான் மேம் பேசுவாங்க. என் பையன் படிக்க மாட்டான் மேம். பொண்ணுங்க ரொம்ப கம்மி படிக்காமல் இருக்கிறது, படிக்காமல் இருக்கிற பொண்ணுங்களும் உண்டு. என் பொண்ணு படிக்க மாட்டேங்கிறா மேம், என் கவலை எனக்கு தான் மேம் தெரியும், என் குடும்ப சூழ்நிலை எனக்கு தான் மேம் தெரியும், இப்படிலாம் பேசுகிற நிறைய பேரண்ட்ஸ் இருக்கா. அவாவாளுக்கு அவாவா குடும்ப சூழ்நிலை இருக்கத்தான் செய்கிறது. வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஓகே, நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் எக்ஸாம் டைமில் போடுறதை நிறுத்தணும். ஜூன் மாதம் ஆரம்பிக்கிறது பாருங்க, அப்போ 4:30 மணிக்கு எழுப்பி உட்கார வச்சு படிடா அப்படின்னு நன்ன நாள் போட்டு படிக்க வைக்கணும். ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி கிட்ட வரும்பொழுதெல்லாம் நீ எந்தண்டியா படிச்சியா, நீ போனியா வந்தியா, புக் எடு புக் எடு புக் எடு புக் எடுன்னா புக்கை பார்த்தாலும் அதுக்கு வெறுப்பு வந்துடும், உங்களை பார்த்தாலும் வெறுப்பு வந்துடும். அதனால் ஆனது ஆயிடுத்து, இப்போ புக் எடு புக் எடுன்னு பாடாப்படுத்தாதீங்க.
என்ன மார்க் வருதோ வரட்டும், அந்த குழந்தை அதை ஃபேஸ் பண்ணட்டுமே வாழ்க்கையில். ஒரு தடவையாவது வாழ்க்கையில் அது பண்ணின காரியத்துக்கு அதுக்கான பலனை அது ஃபேஸ் பண்ண கற்றுக்கட்டுமே. கேட்டகரி 1, வருஷம் பூரா படிக்காமல் எக்ஸாம் டைமில் படிக்கிற குழந்தைகள், அப்போ ப்ரெஷர் போடுற பேரண்ட்ஸுக்கு நான் பணிவோட சொல்கிறது, பணிவன்போட சொல்கிறது, இப்போ ப்ரெஷர் போடாதீங்கோ. அது படிப்புனாலும் ஸ்கூலுனாலும் வித்ட்ராயல் சிம்டமில் கொண்டு போய் விட்டுடும். அது டேஞ்சரஸ் சைன், பண்ண வேண்டாம். படிக்கிறது படிக்கட்டும். இன்னொரு கேட்டகரி இருக்குது, செகண்ட் கேட்டகரி. அப்பா அம்மா யாரும் பெருசாக ப்ரெஷர் போட மாட்டா, அதுவே அதுக்கு அதே பியர் ப்ரெஷர் போட்டுண்டு தன்னைத்தானே போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கும். இந்த மாதிரி குழந்தைகளும் நான் நிறைய பார்த்துருக்கேன். அண்ணாங்க வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டான், 10th school first, 12th school first, அப்படியே ஐஐடி போயிட்டான், இல்லைனா அப்படியே நீட் போயிட்டான். தங்கைக்கு இப்போ அது ப்ரெஷர். ஏன் நீ அவனோட தங்கையா அவனோட தங்கையான்னு ஸ்டாஃப் ரூம்லேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்க வேண்டியது. டீச்சர்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறதே கிடையாது ஸ்டாஃப் ரூமில் எந்த ஸ்டாஃபும். அப்படி கேட்கறதுனாலே அந்த குழந்தைக்கு ப்ரெஷர் பில்டப் ஆகுதுன்னு. ஆனால் கேட்டு வைக்க வேண்டியது. அதனாலேயே அது யாரும் சொல்ல தேவையில்லை. அப்பா மட்டும் லைட்டாக சொல்லுவார், இல்லைன்னா அம்மா மட்டும் லைட்டாக சொல்லுவா, ஸ்கூல் ஃபஸ்ட்லாம் வாங்கினவன் தங்க, நீ பார்த்து போயிட்டு வா, பார்த்துக்கோ, உனக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. இதில் இன்னும் சொல்லாமல் போகிறதுக்கு என்ன இருக்குது, அதான் சொல்லிட்டாலே இந்த ப்ரெஷர் போட்டாச்சே. நல்ல டெலிகேட் டார்லிங்காக இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது போகாதா, இவ்வளோ சொன்னால் போகாதா சொல்லுங்க. அது தனக்குத்தானே ப்ரெஷர் போட்டுக்கும். அந்த தனக்குத்தானே டூ மச்சாக ப்ரெஷர் போட்டுக்கிற குழந்தைகளுக்கு டெஸ்ட் ஃபோபியா வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ எங்காத்துலேயுமே இந்த சின்னவளுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது. பெரியவ ரொம்ப நன்னா படிப்பா, அவ ரெண்டாவதுவும் ரொம்ப நன்னா படிப்பா. இவளை படின்னே சொல்லலை. அவளுக்கு 10th வரும்போது அவள் அந்த மார்க் வாங்கினா இவன் இந்த மார்க் வாங்கினாலே நான் என்ன பண்ணுறது, இவளுக்கு இவளே ப்ரெஷர் போட்டுட்டா. என்னமான மார்க் வாங்குடி என்னடி இப்போ அப்படின்னா கூட அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை அப்படின்னு போவோம். இது மாதிரி அவளுக்கு அவளே ப்ரெஷர் போட்டுக்கிறதெல்லாம் உண்டு. எக்ஸாம் அன்னைக்கு ஜுரம் வரும், வயிற்று வலிக்கும், பசிக்காது, வாந்தி வரும், தலை வலிக்கும், என்னென்னமோ பண்ணும் ஹெல்த்து. நடிக்காதுகள் அந்த குழந்தைகள், நடிக்காதுகள், அதுகளுக்கு நிஜமாவே வரும் ஸ்ட்ரெஸ்ஸில். கொஷின் பேப்பரை பார்த்தோன்னா பிளாங்காக இருக்கும். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிற அந்த செகண்ட் இன்றைக்கி ஃபிசிக்ஸ் எக்ஸாமா இங்கிலீஷ் எக்ஸாமா அப்படின்னு டவுட் வரும். இந்த மாதிரிலாம் நிறையா ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாதிரி போட்டு முறுக்கி விட்ருக்கும் பிரெயினில் தாட்ஸ் எல்லாம். அதுலேருந்து பிச்சு எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப குழந்தைகள் கஷ்டப்படும்.
இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி, படி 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 படின்னு ஜூன்லேருந்து சொன்னாலுமே படி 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 படின்னா தான் அது படிக்கும். ஒரு 4 நாள் படி படின்னு சொல்லாமல் நம்ம வேறு ஏதோ வீட்டில் கல்யாணம், காது குத்து, நமக்கு வேறு ஏதோ ஒர்க் ப்ரெஷர், நமக்கு ஏதோ வைரல் ஃபீவர், இல்லை நம்ம வேறு ஏதோ ஒரு இதில் பிஸி ஆகிட்டோம் அப்படின்னா அந்த 4 நாள் அது புக்கே தொட்டிருக்காது. 5வது நாள் ஏய்னா டக்குன்னு புக் எடுக்கும். அந்த மாதிரி இது வந்து தார்குச்சி போட்டுண்டே இருந்தால் மட்டும்தான் பண்ணுவேங்கிறது அந்த மூணாவது வெரைட்டி. இப்படி இன்றைக்கி நான் 3 வெரைட்டிக்கு மட்டும் சொல்கிறேன். இப்படி பலவிதமான குழந்தைகள் பலவிதமான வெரைட்டியில் இருக்கா. எக்ஸாம்னு வரும்பொழுது எல்லாருக்குமே அது ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. இந்த எக்ஸாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுறது என்னென்னா, எஜுகேஷ்னல் சிஸ்டமில் நம்ம புட்டபர்த்தி சாய்பாபா சொன்ன மாதிரி சென்டமையே பாஸ் மார்க்காக வச்சுட்டாக்கா ஸ்ட்ரெஸ் இருக்காதோன்னு தோணும். பெரிய ரசிகா கேட்டானாக்கா சொல்லுவாள், மனசாட்சியே இல்லைம்மா உனக்கு, மனசாட்சியே இல்லை அப்படின்னு. ஏன் சென்டமையே பாஸ் மார்க்காக வைக்கணும்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அதுக்கு கீழே வாங்க முடியாதுங்கும் போது புக்கை தரவு பண்ணுறதை தவிர உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லைங்கும்போது புக்கை தரவு பண்ணுறதுங்கிறது ஒன்று தான் ஆப்ஷனுங்கும்போது உங்களுக்கு இந்த டெஸ்ட் ஃபோபியா, டெஸ்ட் ஃபியர், மற்ற மற்ற ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வரவே வராது. ஜப்பான்லலாம் குழந்தைகளுக்கு அப்படி தான், அந்த மாதிரிலாம் பெருசாக ஒன்றும் வரதில்லை. ஏன்னா அவள் படிப்பை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி மைண்ட்ஃபுல்னஸ்ஸை சொல்லி கொடுத்துட்றா, அதனால் அவளுக்கு அந்த ப்ராப்ளம் வரதில்லை. ஓகே, இப்போ நான் இந்த 3 கேட்டகரியும் எப்படி டீல் பண்ணலான்னு சொல்கிறேன். முதல் கேட்டகரி, நீங்கள் குழந்தைகள் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுருக்கீங்க இந்த வீடியோவை அப்படின்னா, உங்கள் அப்பா அம்மாவை மாற்ற முடியாது. அவளோட ப்ரெஷர் அவளுக்கு இருக்கத்தான் செய்யறது. இப்போ உட்காந்து உங்களால் அவளை மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் இதை எப்படி டீல் பண்ணும்? ப்ரெஷர் போட்டுட்டே இருக்கா, உங்களால் தாங்க முடியல, பொறுத்துக்க முடியல ப்ரெஷரை. நீங்கள் எப்படி டீல் பண்ணணும்? அப்போ இதை எப்படி அவளை ஹேண்டில் பண்ணணும்? நான் சொல்கிறேன் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, அவள் எப்பெல்லாம் படி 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 படி, எடு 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 எடு, நீ தப்பு பண்ண, நீ தப்பு பண்ண, அன்னைக்கு மார்க் போச்சே மார்க் போச்சே, நீ 70 வரும், நீ ஏன் 35 தானே வந்தது, நீ பாஸ் பண்ணுவேன், நீ ஏன் ஃபெயில் தானே பண்ணியிருக்க, இதை பண்ணுவேன், நீ அத்தை தானே பண்ணியிருக்க, பேப்பரில் ஒன்றுமே இல்லை, சயின்ஸ் எக்ஸாமில் போய் இங்கிலீஷ் ஆன்சர்லாம் எழுதிருக்கியே, மேக்ஸ் எக்ஸாம், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த குழந்தைகள் டீச்சர் ரவுண்ட்ஸ்க்கு வருவா, இல்லை நான் ரவுண்ட்ஸ்க்கு போவேன்.
ரவுண்ட்ஸில் போகும்போது எனக்கு என்னன்னா, ஒரு 1 hour கழிச்சு நான் ரவுண்ட்ஸ் போனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைகள் என்ன ஸ்பீடாக எழுதுறா, 3 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கான ட்ரைனிங் அந்த குழந்தைகளுக்கு இருக்கா, இல்லை அதை விட கம்மியாக தான் முடிக்க போகிறாளா, அதை சீக்கிரம் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கா, எழுதுறத வச்சு குழந்தையில எழுதுறத வச்சு how confident அந்த சைல்டுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுட்டுலாம் இல்லையா? படித்து எழுதுகிற குழந்தைகளுக்கும் படிக்காத எழுதுகிற குழந்தைகளுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும் இல்லையா? அதனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் ரவுண்ட்ஸ் போகிறது. ஓகே, நம்ம போனோம்னாலே என்னமோ இவ நம்ம பேப்பரை பார்த்துறாளே, பிரின்சிபல் என்னத்துக்கு நம்ம பேப்பரை பார்க்குறான்னு நினச்சி அது ஒரு தடவை அது டென்ஷன் வச்சுக்கும். இன்ஃபேக்ட் என் பொண்ணு, இன்னும் ரெண்டாவது பொண்ணு சொன்னவே சொன்னான், எக்ஸாம் டைமில் தயவு செஞ்சு நீங்கள் யாரும் ரவுண்ட்ஸ்க்கு வராதிங்க, நாங்கள் காப்பி யார் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி காப்பி அடிக்காது, நீங்கள் தான் சிசிடிவி கேமராலாம் வச்சுட்டுருக்கீங்களே, பக்கத்தில் வந்தால் பயத்தில் ஆன்சர் மறந்துடும் குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு. அந்த மாதிரி நானாக போவேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம போக போக தான் தெரியும். அது பென்சில் வச்சுட்டு எழுதும் குழந்தைகள், பென்சில் பிடிச்சிக்கிற அந்த இடத்துல கிரிப்பு கொடுத்துருப்பான் இல்லையா, you don't believe, அதுக்குள்ளே பிட் பேப்பர்லாம் இருக்கும், அதுலலாம் பிடிச்சிட்டு அப்படியே உருவி எடுக்கும். அந்த மாதிரிலாம் டேலண்டடாக குழந்தைகள் பண்ணும். ஓகே, ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குற ப்ரெஷர் உங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து உங்களுக்கு தாங்க முடியல அப்படின்னா the bestest solution is ignore. Ignore their tension. அப்பா அம்மாவையே இக்னோர் பண்ணுங்கன்னு சொல்லலை, அதை விட பஞ்சமா பாதகம் இன்னொன்று இல்லை. Ignore their tension. ஒரு வாட்டி மார்க் காமிச்சு வாங்கி காமிச்சு ப்ரூவ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வா ஒன்றும் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. Just ignore. அவள் அப்படிலாம் டென்ஷன் ஆகி திட்ட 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 என்ன பண்ணணும்? You'll have to smile, just go hug them. பயப்படவே பயப்படாது, இந்த வாட்டி நான் நன்னா பண்ணிடுவேன்னு சொல்லி டக்குன்னு போய் ஒரு ஹக் கொடுத்துருங்க. அவள் அதுக்கு மேலே உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாள். பேரண்ட்ஸ், இதோ இந்த பீக் எக்ஸாம் ஹவர்லேயும் அது 8 மணி வரைக்கும் தூங்குறது, அது எந்திருக்க மாட்டேங்கிறது, நான் என்ன தான் பண்ணுறது? ராத்திரி கேட்டால் காலம்பரை படிக்கிறேங்கிறது, காலம்பரை 4 மணிலேருந்து நம்ம எழுப்பினா 8 மணி வரைக்கும் எந்திருக்க மாட்டேங்கிறது, 8 மணிக்கு எழுந்துட்டு பல 3/4 மணி நேரம் பாத்ரூம்குள்ளே 1 மணி நேரம் உட்காந்துக்கிற குழந்தைகள். எனக்கு ஒரு பேரண்ட்ஸ் சொன்னா, மேடம் காலம்பரை எழுந்துன்னு பாத்ரூம் போனால் 3/4 மணி நேரம் வெளியில் வர மாட்டேங்கிறான் மேடம் அப்படின்னு. அந்த மாதிரி பாத்ரூம்குள்ளேயே உட்காந்து பகல் கனவு கண்டுட்டு தூங்கின்னு உட்காந்துருக்கிற குழந்தையெல்லாம் இருக்குது. இப்போ அந்த மாதிரி குழந்தையில வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது? எக்ஸாம் டைமாக இருக்குது, நமக்கு டென்ஷன் ஆகுது, நமக்கு பிபி ஆகுது, அந்த குழந்தைகள் பாத்ரூம் விட்டே வெளில வர மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறது? நான் உங்களுக்கு பெஸ்டஸ்ட் வழி சொல்லட்டுமா? வீட்டு வேலை கொடுங்கோ.
படிக்கணும், வீட்டு வேலையும் பண்ணணும்னு சொல்லுங்க. கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி தர சொல்லுங்க, ரொம்ப ஃபெட்டிக்காக இருந்திருக்கும் அதுக்கு. கொஞ்சம் வாசல் பெருக்கி தர சொல்லுங்க, வீடு பெருக்கி மாப் போட்டு தர சொல்லுங்க, செடியெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் செடிக்கு தண்ணி விட சொல்லுங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வீட்டு வேலை வாங்குங்க. போர்டு எக்ஸாமாகவே தான் இருக்கட்டுமே, ஒன்றும் குறைஞ்சிடாது. மொபைல் வச்சுன்னு உட்கார்ந்துருக்க போர்டு எக்ஸாம்னு மொபைல் வச்சுக்காமையா உட்காந்துருக்குகள், மொபைல் வச்சுன்னு உட்கார நேரத்துக்கு இதை பண்ணட்டும், கொடுங்கோ வேர்க்க நன்னா கொடுங்கோ. சரியா? அடுத்த கேட்டகரி, இந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது, டெஸ்ட் ஃபோபியாலாம் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு குழந்தையிலே ஸ்ட்ரெஸ் போட்டுக்கிறா, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த குழந்தைகள் they have a fear of judgments. அவள் என்ன சொல்லுவாளோ, இவ என்ன சொல்லுவாளோ, அவள் நம்மளை கம்பேர் பண்ணுவாளோ, இவா நம்மளை கம்பேர் பண்ணுவாளோ, அவள் நம்மளை இப்படி நினச்சிப்பாளோ, இவா நம்ம அப்படி நினச்சிப்பாளோன்ற ஒரு கம்பேரிசனுக்கு பயப்படுற குழந்தைகள் அந்த குழந்தைகள். ஓகே, டைம் அண்ட் அகைன் அந்த குழந்தைகளுக்கு நீ எவ்வளோ யூனிக், உனக்குள்ள என்னென்ன திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்லிகிட்டே இருங்கோ. நான் என்ன சின்னவளுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடிலேருந்து சொல்லிகிட்டே இருப்பேன். ஏ அடி நீ இப்போ உன்னோட டிசிஷன் மேக்கிங்கில் உங்கள் அக்கா ரெண்டு பேருக்கும் வரவே இல்லையடி, வெறும் மார்க்கை தான் வாங்கி வச்சுட்டு இருந்ததுகள் உன் வயசில், இந்த டிசிஷன் மேக்கிங்லாம் அப்போ இல்லவே இல்லையா அதுகளுக்கு அப்படின்னு டக்குன்னு ஒரு டைலாக் விடுவேன். அப்புறம் இல்லைன்னா அந்த மாதிரி அவளுடைய யூனிக் குவாலிட்டிஸ் சும்மா பொய்யா சொல்லப்படாது, அதுகளுக்கு தெரியும் இது இல்லைன்னு. ஏன்னா அவளை அவள் பாட்டி, நீ தான் ரொம்ப குட் கேர்ளாச்சே நான் பார்த்துலையே, அதனால் நீ இதெல்லாம் பண்ண மாட்டியே அப்படின்னு சொல்லுவா. அது பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக. அது அங்கேருந்து வந்து அது பாட்டிகிட்டே சொல்லும், பாட்டி உனக்கே தெரியும் சிஸ்டர்ஸ்லேயே நான் தான் ரொம்ப பேட் கேர்ள், நான் தான் ரொம்ப விஷம் பண்ணுவேன்னு, நீ எதுக்கு ஒரு ஒருத்தரையும் ரொம்ப குட் கேர்ள் போய் சொல்கிற அப்படின்னு கேட்டு போய்டும். அந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட போய் சொல்லாதீங்க. ஓகே, அதனால் கிளியராக சொல்லுங்க, இது உங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம்னு. உங்கள் குழந்தைகிட்ட ஒரு நல்ல குணம் கூடவா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது? 1000 இருக்கும், உட்காந்து தேடி பாருங்க. நல்ல குணத்தை எடுத்து சொல்லுங்க. ஓகே, இந்த மூணாவது பிகினிங்லேருந்து சொல்கிறோம், அதுக்கு படிக்க பிடிக்கல, நம்ம போட்ட ப்ரெஷர்னால தான் அது படிக்கிறது அப்படின்னா அது என்ன தெரியுமா பண்ண சொல்லணும், இந்த எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து தார்குச்சி போட்டு தூண்டுகோல் போட்டு படிக்க வச்சுடுங்க. ஆனால் இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பத்துலேருந்தே அதை விட்டு இன்னொரு குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுக்க வைங்கோ. மேபி உங்கள் ஆற்று ஹெல்ப்பரோட குழந்தையா இருக்கலாம், உங்கள் சித்தி பொண்ணு பையன், இல்லைன்னா தங்க புள்ள, பெரியப்பா புள்ள, அந்த மாதிரி கசின்ஸு நீஸு அந்த மாதிரி கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கலாம். அதை விட 2 கிளாஸு கம்மியாக படிக்கிற குழந்தைக்கு உட்காந்து படிப்பு சொல்லித்தர சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்லித்தந்து தான் ஆகணும்னு வைங்கோ. நீங்கள் ஒரு ரூல் 6 மாதமாவது மினிமம் சொல்லித்தந்து தான் ஆகணும்னு வைங்கோ. ஏன்னா அதுக்கு படிக்க பிடிக்கலங்கிறத விட ஒரு இடத்துல உட்கார பிடிக்கலங்கிறது தான் பெருசாக இருக்கும்.
நீ உக்காந்து படின்னா அதுக்கு உடம்பு வணங்காது, உக்காந்து சொல்லி கொடுன்னா உடம்பு வணங்கும். அது சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போயிடும். அதனால் நீங்கள் படிப்பு சொல்லி கொடுக்க வைங்க, அது நன்னா இம்ப்ரூவ் ஆகும். சரி, இந்த எல்லா கேட்டகரியில் இருக்கிற குழந்தைகளுக்கும் ஓவராலாக நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறேன், மெடிடேஷன் எக்ஸசைஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றும் இல்லை, 2-3 சொல்கிறேன், எது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நான் தோப்புக்கரணம் போடுறதை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது டெய்லியே, அது வந்து எக்ஸாம் டைமில் பண்ணினா ரிசல்ட்டுன்னு கிடையாது, அது டெய்லி பண்ண வேண்டிய ரொட்டீன். அப்போ அந்த எக்ஸாம் டைமில் என்ன பண்ணினா நமக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னா, ஒரு 2-3 சொல்கிறேன், முடிஞ்சால் எல்லாமே ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா ஒன்றாவது ட்ரை பண்ணுங்க. இதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இது யூனிவர்ஸை பற்றி யோசிக்க சொல்லுங்கள் குழந்தைகளை. இந்த ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படிங்கும் பொழுது ஏதாவது ஒரு வீடியோவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு மெடிடேஷனோ இல்லை இதை மாதிரி ஏதானு, நம்ம பூமியில் நம்ம சைஸ் என்ன, இவ்வளோ பெரிய பூமியில் நம்ம சைஸ் அணுவிலும் அணு துணுக்குலும் துணுக்கும் நம்ம அந்த பூமி இந்த யூனிவர்ஸில் அண்ட பேரண்டத்தில் அணுவிலும் அணு துணுக்குலையும் துணுக்கு. அதை வீடியோவாக இருந்ததுன்னா யூடியூப்லையாவது எதுலையாவது அதை போட்டு காமிங்கோ. இல்லைன்னா அண்ட சராச்சரங்கள், universe and the world of universe, இல்லை மெடிடேஷன் ஆன் யூனிவர்ஸ், இந்த மாதிரி ஏதாவது போடுங்களேன், வரும் அந்த மாதிரி நிறையா. அதில் நீங்கள் போட்டேன்னா வரிசையாக உங்களுக்கு வரும். ஒரு தரம் ச்சே நம்ம தூசுலேயும் தூசுடா அப்படின்னு புரிஞ்சு போச்சுன்னா நம்ம டென்ஷன் ஒரு டென்ஷனாகவே இருக்காது யாருக்குமே. நமக்குமே நம்ம ரொம்ப கஷ்டப்படும் போது இப்படி பண்ணி பார்க்கலாம், இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்ணுக்கு கிட்டக்க ஒரு விஷயத்தை வச்சுன்னு உங்கள் கையை வச்சுன்னு பார்க்கலாம், கையை அவ்வளோ தூரத்தில் வச்சுன்னு பார்க்கலாம், இங்கே வச்சுன்னு பார்க்கலாம், இப்படி இப்படி வச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரூமோட அந்த எட்ஜு வரைக்கும், அந்த சுவர் வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜன்னலை திறந்துட்டு நம்ம கண்ணு கட்டிருந்த கடைசி புள்ளி வரைக்கும் பார்க்கலாம், அந்த ஹொரைசன் வரைக்கும் பார்க்கலாம், அங்கே எது வரைக்கும் முடியறதோ அது வரைக்கும் பார்க்கலாம். ஒருவேளை கடல் இருந்ததுன்னா எங்கள் மாதிரி கடலுடைய அந்த ஹொரைசன் வரைக்கும் பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் கண்ணை மூடிண்டு இந்த பூமி யூனிவர்ஸுக்குள்ளே எப்படி தக்கையாட்டமாக, இவ்வளோ நம்ம சைஸே பெருஞ்சைஸு, நம்மள மாதிரி கோடிக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான மிருகங்கள், மரங்கள், மலைகள் எல்லாத்தையும் தாங்கிண்டு, வாட்டர் பாடிஸ் எல்லாத்தையும் தாங்கிண்டு இந்த பூமி தக்கையாட்டமாக அப்படியே அந்த யூனிவர்ஸுக்குள்ளே அப்படியே சுற்றி வந்துட்டுருக்கே. ஓகே, அதை யோசித்து பார்க்க சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி எத்தனை சோலார் சிஸ்டம் இந்த அண்ட பேரண்டத்தில் இருக்குது, அதை யோசித்து பார்த்தா அப்படி ஒரு நிமிஷம் அப்படி நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து யோசித்து பார்த்துட்டு டீப் பிரீத் எடுத்துகிட்டே யோசிக்கணும். சும்மா அப்படி யோசிக்கக்கூடாது. எது யோசிக்கிறதுனாலுமே ஸ்ட்ராங்காக ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். அப்படி பண்ணிட்டு யோசிக்கக்கூடாது, யோசிச்சுட்டே பண்ணணும், பண்ணிகிட்டே யோசிக்கணும். நம்மளும் பண்ணினா தான் நம்ம குழந்தைகளுக்கு அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தர முடியும். காசாக பணமா பண்ணி பாருங்கோ. அண்ட் டைம் வேஸ்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இது நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகுது, டீப் ப்ரீத் எடுத்துட்டு பண்ணுறதுனால என்ன ஆகுது, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிடுறோம். யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிடும்போது சில்லியாக நான் எனது, ஏன் எக்ஸாம், ஏன் மார்க்கு, நான் என்ன பண்ணுறது, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்காது நம்மளுக்கு, காமாகிடும். அதுக்கப்புறம் எதை எடுத்து படித்தாலும் புரியாத சப்ஜெக்ட் கூட புரிஞ்ச மாதிரி இருக்கும். இதை ட்ரை பண்ணுறோம், ஸோ ட்ரை பண்ண சொல்லலாம். ரொம்ப நேரமாக படிச்சுட்டேன், பிரெயின் டேமேஜ் ஆகிடும் போல இருக்குது, எனக்கு இந்த சப்ஜெக்ட் இதுக்கு மேலே புரியலன்னு சொல்லும்பொழுது இந்த எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு பண்ண சொல்லலாம் அந்த குழந்தையில. நிஜமாவே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இன்னொன்று, இது கூட யூடியூப்லலாம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஸ்கொயர் ப்ரீதிங்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 4 கவுண்ட்டுக்கு இன்ஹேல், 4 கவுண்ட்டுக்கு ஹோல்ட், 4 கவுண்ட்டுக்கு எக்ஸேல், 4 கவுண்ட்டுக்கு ஹோல்ட். இப்படி எல்லாமே ஸ்கொயர், எல்லாமே லெஃப்டில் ஆரம்பிப்பா. அதனால் லெஃப்டில் ஆரம்பித்து ஹோல்ட் பண்ணி திருப்பி ரைட்டில் மூச்சு விட்டு திருப்பி ஹோல்டு பண்ணி அந்த மாதிரி பண்ணுறது, ஒரே சைட்லேருந்தே ஸ்கொயர் ப்ரீதிங் பாய் தான். இதெல்லாம் பிகினர்ஸ்க்கு. நீங்கள்லாம் நன்னாவே மெடிடேஷன் பண்ணுவேல், நன்னாவே பிராணாயாமம் பண்ணுவேல்னா இதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. மேபி உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கூட வராது. நல்ல ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறவாளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, எக்ஸாம் டென்ஷன்ஸ்லாம் பெருசாக வராது. அதனால் இது வந்து குழந்தைகளுக்கு இந்த ஸ்கொயர் ப்ரீதிங் கூட நீங்கள் சொல்லி பார்க்க சொல்லலாம். ப்ரீத் பண்ணும்போது சும்மா அப்படிலாம் பண்ணக்கூடாது, நல்ல ஸ்ட்ராங்காக ப்ரீத் பண்ணிவிட்டு, அது ப்ரீத் பண்ணும்போதே வயிறு உள்ளே மூச்சு இழுக்கும்போது வயிறு வெளியில் இப்படி வந்து மூச்சு விடும்போது வயிறு உள்ளே ஒட்டுற மாதிரி தெரியணும் நம்மளுக்கே அந்த டிஃப்ரென்ஸ். அந்த மாதிரி பண்ண சொல்லுங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்ம எத்தனை சொன்னாலும் அந்த குழந்தை ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறதுனா ஒன்றுமே சொல்லாமல் இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண வச்சாக்கா காம் ஆகிடும், மைண்ட் காம் ஆகிடும். நாளைக்கு எக்ஸாம் டைமில் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது பேசலாம். நமஸ்காரம்.